கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே.
பொற்றாமரையில் வீற்றிருந்தருளும் அழகே வடிவான தேவி, எளியவனான என்னை உன் அடியவர்களின் கூட்டத்துள் ஒருவனாய் சேர்த்து கொண்டதும், என் கொடிய வினைகளையெல்லாம் போக்கி அருளியதும், என்பால் அருள் புரிவதற்காக ஓடி வந்ததும், உன் பேரழகு திருக்கோலத்தை உள்ளபடியே எனக்கு காட்டி அருளியதும், அந்த அழகிய திருக்கோல தரிசனத்தைக் கண்டு என் கண்களும் மனமும் ஆனந்த பெருக்கால் துள்ளி மகிழ்வதும், இந்த திருவருள் நாடகத்தை எல்லாம் என்னிடம் ஆடிக்காட்டிய ரகசியம் என்ன?